வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இதுவரைக்கும் நாம வந்து நாற்பத்தி மூணு அதிகாரம் வந்து பார்த்திருக்கோம். இன்னைக்கு வந்து நாம பார்க்க இருக்கிறது நாற்பத்தி நான்காவது அதிகாரம். நாற்பத்தி நான்காவது அதிகாரம் குற்றம் கடிதல். அதாவது குற்றம் கடிதல் வந்து பொதுவாகவே இந்த பத்து குறள்கள் சொல்லப்பட்டிருக்கிறது வந்து சாதாரணமா எல்லா மனிதர்களுக்குமே உரிய ஒண்ணுதான். ஆனா இதுல ஆட்சியாளர்களாக இருக்கிறவங்க அந்த காலத்துல வந்து க நம்ம வள்ளுவர் வந்து சொல்லக்கூடிய காலத்துல வந்து மன்னர்களுக்கு இதை வந்து அவங்க சொல்லி வச்சிருக்காங்க. எப்படின்னா, என்ன மாதிரி வந்து நீங்க வந்து இதுக்கு முன்னால உள்ள அதிகாரத்துல வந்து நாம வந்து அறிவுடைமைங்கிற அந்த அதிகாரத்தை பார்த்தோம். அறிவுடைமை அற்புதமான குறள்கள் அடங்கிய நமக்கு வந்து நம்ம மக்கள் நாம எல்லோருமே அறிவுடையவர்களாக வந்து இருக்கணும்னா அது என்ன அப்படிங்கிறதையே வந்து தெரியாது. அந்த அறிவுடையவர்களை பற்றி வந்து அவர் வந்து இந்த பத்து குறள்லையும் என்னமா வந்து நமக்கு வந்து அதுல விளக்கி சொல்லியிருக்காரு அந்த குறட்பாக்கள்ல. அதையெல்லாம் வந்து நாம வந்து கடைபிடிக்கணும். அதே மாதிரிதான் இந்த குற்றம் கடிதல்ங்கிறது அரசர்களுக்கு மட்டும் அப்படின்னு சொல்லி இதை ஒதுக்கி விட முடியாது. இது இன்னைக்கு வந்து சொல்லும் போது எல்லோரும் இந்நாட்டு மன்னர் அப்படிங்காங்க. அப்ப நாம எல்லாருமே மன்னர்கள் தானே. ஆக இதுக்கு நமக்கு சொல்லப்பட்ட ஒண்ணுதான். அதுலயும் இந்த குறள் பத்து குறட்பாக்கள்லையும் அந்த குற்றம் கடிதல் அப்படிங்கிறது நாம என்னென்ன குற்றங்களை எல்லாம் வந்து நாம விடணும். நாம வந்து சகஜமா எவ்வளவோ குற்றங்கள் வந்து நிறைவேற்றி இருக்கு. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஆட்சியாளர்கள் இங்க நம்ம தமிழ்நாடுல வந்து ஸ்டாலின் இருக்காங்க. அதே மாதிரி வந்து அங்க வந்து சென்டர்ல வந்து ஒரு மோடி இருக்கிறார். இவங்களுடைய ஆட்சி முறைகள் எல்லாவற்றையும் பார்க்கும் பொழுது எப்படிப்பட்ட குற்றங்களை வந்து என்னை பொறுத்தவரையில வந்து அந்த நம்முடைய மத்திய சர்க்கார், பிஜேபி சர்க்கார் இவங்கெல்லாம் வந்து அவங்க எவ்வளவு குற்றங்களை வந்து கடிந்து கொள்ள வேண்டியிருக்கு அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது நமக்கு அதனாலதான் நாம வந்து இன்னைக்கு இவ்வளவு வீழ்ச்சி அடைஞ்சு இன்னைக்கு மக்கள் மத்தியில ஒரு முன்னேற்றம் வந்து, முன்னேற்றம்னா காரு, அதுக்கப்புறம் வந்து ஃப்ளைட்ல போறது, இப்படி அந்த மாதிரி உள்ள அதுகள்லாம் முன்னேற்றம் கிடையாது. அது இன்னைக்கு உள்ள டெக்னாலஜிக்கு தகுந்தாப்புல எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால ஆனா மனிதனுடைய பண்பான வாழ்க்கை, அந்த தலைவர்கள் வந்து அந்த பண்புள்ளவர்களை வந்து இருக்காங்களா அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியம். அவங்க என்னென்ன குற்றங்களை எல்லாம் கடிய வேண்டும், அதுதான் வந்து இன்னைக்கு அதை நாம கம்பேர் பண்ணும்போதுதான் நம்ம நிறைய வித்தியாசங்களை வந்து கண்டுபிடிக்க முடியும். இந்த குற்றங்கடிதல்கள் எல்லாம் நமக்கும் தான். இதுல நானூற்றி முப்பத்தி ஓராவது குறள் இந்த நாற்பத்தி நான்காம் அதிகாரத்துல, இதுல இந்த நானூற்றி முப்பத்தி ஒன்னாவது குறள் வந்து என்ன, வள்ளுவர் வந்து நானூத்தி முப்பத்தி ஓராவது குறள்ல என்ன எழுதியிருக்காருன்னா, ரொம்ப அற்புதமான வார்த்தை அவர் சொல்றாரு. நீ என்னென்ன குற்றங்களை வந்து களைய வேண்டும், அதுக்கு அவர் சொல்லும்போது சொல்றாரு, செருக்கும் சினமும் சிறுமையும் எப்படி பாருங்க, செருக்கும் சினமும் சிறுமையும் இல்லார் பெருமிதம் இல்லார் பெருக்கம் பெருக்கம் பெருமித நீர்த்து. அதாவது வந்து ஒரு மன்னனானவன் வந்து அவனுக்கு வந்து இந்த செருக்கு இருக்கக்கூடாது. என்னை விட்டா யார் இருக்கா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இந்த இருக்கக்கூடிய இந்த இந்த செருக்குங்கிற உணர்வு வந்து ரொம்ப ஒரு பொல்லாத ஒரு உணர்வு. அவ்வளவும் வஞ்சம். உன்னை நான் விட்டேன்னா பார், உன்னுடைய ஆட்சியை வந்து நீ சிறப்பாக நடத்தி மக்கள் மத்தியில வந்து பேர் வாங்கி விட முடியும்னு நீ நினைக்கிறியா? முடியாது. நான் இருக்கிற வரைக்கும் அது நடக்காதுன்னு சொல்லிதான் இன்னைக்கு வந்து மோடி வந்து ஸ்டாலினுடைய ஆட்சிக்கு ஒவ்வொரு இடங்களையும் ஒவ்வொரு தடங்கள்ல வந்து அவங்க உருவாக்கி இருக்காங்க. அவங்க என்டையர் டீமே அப்படி எல்லா துறைகளையும் கல்வி எடுத்துக்கிட்டா, அடுத்தால விவசாயத்தை எடுத்துக்கிட்டா, அதுக்கப்புறம் தொழில் வளர்ச்சியை எடுத்துக்கிட்டா, எல்லாவற்றிலையும் ஒரு ஒரு ஃபெடரல் சர்க்கார், ஒரு கூட்டாட்சி முறையிலேயே உருவாக்கப்பட்ட இந்த சர்க்காரை எப்படி வந்து ஒரு மத்திய அரசாங்கம் நடத்த வேண்டுமோ அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. நான் நினைச்சபடி நான் செய்வேன் அப்படிங்கிற அளவுக்கு வந்து இன்னைக்கு அந்த இதை செய்றாங்க. அதுலதான் வந்து இந்த சர்க்காருடைய செருக்கு வந்து வெளிப்படும். ஒரு வீம்பு. நான் வந்து உன்னை வந்து சாதனைகள் செய்யறதுக்கு உன்னை விட்டுற மாட்டேன், நீ வந்து எங்களுக்கு அடிபணிஞ்சு நாங்க சொல்றதை கேட்டு எல்லாவற்றையும் செய்யறதாக இருந்தால் பார்ப்போம், இல்லை என்றால் நாங்க சொல்றதுக்கு வந்து நீ எல்லாத்தையுமே எதிர்த்து சொன்னீங்கன்னா இல்லையா? எங்க கொள்கையை சொன்னோம்னா இல்ல, இது நாங்க வந்து திராவிட பாரம்பரியம், எங்களுடைய தமிழ் மொழிக்கு வந்து நாங்க வந்து அந்த உத்தரவாதம், அதுவும் வந்து ஒரு பெரிய மொழி அப்படின்னு சொல்லும் பொழுது இந்தி மொழிக்குத்தான் எல்லாமே, நாங்கள் அழகு பார்ப்பது இந்தி மொழியைத்தான், உங்களுடைய தமிழ் மொழியை அல்ல அப்படின்னு சொல்லி அவங்க செய்து, அப்படி நீங்க சொல்ற வரைக்கும் வந்து உங்களை நாங்க வந்து கீழே தான் உட்கார வைப்போம் அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு செய்யறாங்க. அதனாலதான் அதை வந்து நீக்க வேண்டிய அந்த முதல் குணமாக வந்து வள்ளுவர் சொல்றாரு செருக்கு. அதுக்கப்புறம் சினம். நீங்க வந்து அந்த போஸ்ட்ல இருக்கும் பொழுது நீங்க வந்து சினப்படுறது அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு கூட நேற்று கூட வந்து பாராளுமன்றத்துல வந்து நரேந்திர மோடி பேசிட்டு இருக்கும்போது சொல்றாரு, நீ நீ வந்து ஒழுங்கான முறையில பேசுறதுக்கு வந்தா வா, இங்க வந்து டிராமா பண்ண வராத அப்படிங்கிற சினத்தை பார்த்தீங்கன்னா, ஏன்னா எங்க டிராமா வந்தீங்கன்னா அவ்வளவு பேரும் என்ன பவுடர் போட்டு போய் முன்னால வந்து நின்று நடிச்சிட்டு இருக்காங்களா என்ன? அப்போ வந்து எதிர்கட்சிக்காரன் சொல்லக்கூடிய எல்லாமே வந்து டிராமாவா? அவன் வந்து ஒரு அவன் சொல்லக்கூடியதுல வந்து சப்ஸ்டன்ஸ் கிடையாதா? அவர் சொல்றாரு, அவருக்கு வந்து இவங்களை பார்த்து இவ்வளவு கோபம். நீ என்ன நீங்க அப்படி சொல்றது, டிராமா போடுறதுக்கு வராது. எவ்வளவு வஞ்சகம், எவ்வளவு கோபம், இதுல எல்லாம் நீங்க மனதுக்குள்ள வச்சிருக்கீங்க. செருக்கும் சினமும் சிறுமை சிறுமை குணங்கள். ஆக இந்த சிறுமை குணங்களோட வந்து நீங்க வந்து இன்னைக்கு நீங்க நடந்துட்டு இருக்கீங்க. அதனாலதான் திருவள்ளுவர் சொல்றாரு, செருக்கும் சினமும் சிறுமையும் இல்லார் பெருக்கம் பெருமித நீர்த்து. அவர் சொல்றாரு, மன்னர்களை பார்த்து அவர் சொல்றாரு, ஏன் இங்க பாட்டு நீ வந்து ஒரு நல்ல ஒரு வளமான ஒரு நாட்டை நீ வந்து நீ உருவாக்கு, அதுதான் வந்து வேணும். ஆனா அந்த வளமான நாடு வந்து உருவாகும் பொழுது அந்த பெருக்கம் வந்து எப்படி இருக்கணும்னா, நீ வந்து எப்படி இருக்கியோ உங்ககிட்ட செருக்கும் இந்த சினமும் இந்த சிறுமையும் இருந்து நீ இன்னைக்கு வந்து சொல்றாரு. இன்னைக்கு இன்னைக்கு வந்து மத்திய சர்க்கார் சொல்லுது, அங்க பாத்தீங்களா நாங்க வந்ததுக்கு அப்புறம் தொழில்துறையில முன்னேற்றம், அந்நிய செலவாணி வகையில முன்னேற்றம், உலக நாடுகள்ல வந்து இந்தியா வந்து சரிசமமா பெரிய வல்லரசு. என்னையா வல்லரசு?
ஒரு தடவை போய் நீ வந்து அடிக்கிறதுக்கு வந்து கெப்பாசிட்டி இருந்தா வல்லரசு வல்லரசுன்னு யார் சொல்லலாம்? நம்ம சைனாக்காரங்க சொல்லலாம், அந்த அமெரிக்காக்காரங்க சொல்லலாம். நாம வல்லரசுன்னு சொல்றதுக்கு என்ன இருக்கு? ஆக இப்படி சொல்லி இந்த நாங்க வந்து பெருக்கம் வந்து பெருமிதத்திற்கு உடையதாக இருக்கணும்னா அது வந்து இப்படி நீங்க வந்து நல்லவர்களாக அந்த அதைத்தான் வந்து அது மன்னன்ட்ட சொல்றாரு. பாத்துக்க பாரு, நீ செருக்கும் சினமும் சிறுமையும் நீ வச்சுக்கிட்டு என்னுடைய ஆட்சியில வந்து நாங்க வந்து பெருக்கம் அடைஞ்சிருக்கோம் அப்படின்னு சொன்னா அது பெருமிதத்திற்கு உரியது அல்ல. இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆட்சியை கொடுத்து நீ வந்து அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆட்சியை வந்து நீங்க கொடுத்து நாங்க வந்து ஒரு பெருக்கத்தை அடைஞ்சிருக்கோம் அப்படின்னா, அப்படியே பார்த்தாலுமே வந்து இந்தியாவுல ரியல் பெருக்கங்கிறது ஒரு முன்னேற்றங்கிறது இருக்கா? யார் வந்து எவன் வந்து முந்தி ஆட்களை போய் சரி கட்டி அந்த அரசாங்க அதிகாரிகளை வந்து கரெக்ட் பண்ணி இதையெல்லாம் செய்யறவன் தான் முன்னால போக முடியும். பிறரை காட்டி கொடுக்கறவன் இவன் தான் முன்னால போக முடியும். அவன் தான் பணம் சம்பாதிக்கான். ஆக அதுல வந்து ஒண்ணும் முடியாதவன் தான் கீழே தான். அப்ப இதுல என்ன வந்து ஒரு பெருமிதம் இருக்கு இந்த பெருக்கத்துல? எத்தனை பேரு எத்தனை ஆயிரம் கோடிகளை வந்து இன்னும் வந்து இந்த நாட்டை வந்து கொள்ளையடிச்சு அவங்க கைக்குள்ள வச்சுக்கிட்டு பெரிய ஆட்களா வந்து இருக்காங்க. எத்தனை மக்கள் வந்து ஒண்ணுமே வழி இல்லாம இருக்காங்க. ஆக அதைத்தான் வந்து திருவள்ளுவர் சொல்றார். இந்த குற்றம் கடிதல் அப்படின்னு சொன்னா, மன்னனே, ஒரு அரசு, ஒரு அரசரே, நீங்க வந்து உங்களுடைய குற்றங்களை வந்து நீங்க வந்து கடிந்து கொள்ளுங்கள். அதுகளை வந்து குற்றங்களை எல்லாம் நீக்கி விடுங்கள். அப்பந்தான் உங்களுக்கு வந்து உங்களுடைய முன்னேற்றம் அது உண்மையான முன்னேற்றம். இது உண்மையான முன்னேற்றம். இவர் மோடி சொல்றதெல்லாம் பெரிய முன்னேற்றம் கிடையாது.
இதைத்தான் வந்து இந்த குறள்ல வந்து திருவள்ளுவர் சொல்றார். இந்த மாதிரி நீங்க அடுத்தடுத்து நீங்க பாருங்க, ஒவ்வொன்றிலையும் வந்து ஒரு மன்னனுக்கு வந்து அவர் சொல்லக்கூடிய நீ எப்படிப்பட்டவனாக இருக்கணுங்கிறத சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் பார்க்கும்பொழுது ஆச்சரியமான, அதாவது மக்களுக்கு வந்து இந்த மன்னர்கள் எவ்வளவு முக்கியம், அவங்க எப்படிப்பட்டவங்களா இருக்கணும். ஒன்னாவது குறளை நம்ம பார்க்கணும், அடுத்தால இந்த ரெண்டாவது குறளை சொல்லி பார்ப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.